ரிஷபராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். எதையுமே வந்து வேகமாக செய்யணும், சிறப்பாக செய்யணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் கொண்ட கிரகம் அது. ஆடம்பரமாக இருக்கணும், லக்ஸர் லைஃபு வாழணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் நாம் தனியாக தெரியணுங்கிற ஒரு உணர்வு உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். பத்து பேர் இருக்கிற இடத்துல நாம் பர்டிகுலராக நம்ம எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்மளை நாம் வந்து மேம்படுத்திக்கிடுவோம். நல்ல நம்மளுடைய உடை அலங்காரம் அல்லது நகை அலங்காரம், நம்மளுடைய ஒப்பனைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக நம்ம வந்து நம்மளை அதிகப்படுத்தி நாம் மற்றவங்களை விட நம்ம சிறப்பாக அந்த இடத்துல தெளிவாக இருக்கக்கூடிய வகையில் நாம் இருப்போம், சரிங்களா? அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு அவமானம்னா தாங்க மாட்டோம், சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். ஆடம்பர வாழ்க்கையை தரக்கூடியவர் சுக்கிரன்.